அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ரகுராமன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ரகுராமன் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அறிவாளியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒன்று கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடமோ அல்லது தெய்வ கோவிலுக்கு சொந்தமான இடத்துல சாரி அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் அல்லது கோவில் இருக்கும். கண்டிப்பாக அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க, தேவதையை வழிபட்டுட்டு வாங்க. மூணாவது பாயிண்ட்டு, பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, குலதெய்வ சாபம் இருக்குதுங்க உங்கள் குடும்பத்தில். ஒன்று குலதெய்வ வழிபாட்டில் தான் குழப்பம் இருக்கும், யாருன்னே தெரியாத நிலைகள் இருக்கும், அல்லது குலதெய்வ வழிபாட்டில் தான் குறை வச்சுருப்பீங்க, அவசியம் சரி செய்யணும். ஏழாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். எட்டாவது பாயிண்ட், அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க அல்லது அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா பிடிவாதக்காரராக இருப்பார். பத்தாவது பாயிண்ட், சளி சளி தொல்லை, சைனஸ், வீசிங் மூணில் ஒன்றால் அவதிப்படுவீங்க. பதினோராவது பாயிண்ட், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், எல்லாரும் முன்னாடி உங்களை அழகாக காட்டிக்கிறதுல ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் செட் ஆகாது, ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. பதினஞ்சாவது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் அதிகமாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினேழாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், அப்பா கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு அல்லது இளம் வயதிலே அப்பா இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபதாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. இருபத்தெண்டாவது பாயிண்ட், சோம்பேறித்தனம் அசால்ட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபத்தி நாலாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், வேலை தொழில் அடிக்கடி உங்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இருபத்தி எட்டாவது பாயிண்ட், மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ஹெல்த் ரீதியாக ரொம்பவே கஷ்டப்படுவார். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் உங்கள் முப்பதாவது பாயிண்ட்டு, உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், மனைவி எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்ட் இருக்காதுங்க, நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், மாமியார் முன் கோபியாக இருப்பாங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பதாவது பாயிண்ட், மாமியாருக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்புகள் இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க.
நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் எதை யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் படிப்புக்கேற்ற வேலை அமையாது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் மில்க் ஐட்டம்ஸு ஸ்வீ மில்க் ஸ்வீட்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்து சம்மந்தமான வில்லுங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பத்தி எட்டாவது பாயிண்ட் ஒரு தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் உங்களுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். அது தெய்வத்துக்கு சமமானது, குலதெய்வத்துக்கு சமமானது. கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு செட் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். என் டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி செஞ்சுக்கோங்க. கன்னி தெய்வ வழிபாடு குல தெய்வத்துக்கு சமமானது, அவசியம் அதை செய்யணும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் ரகுராமன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.